ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து செம மாசாக வந்துட்டாப்புல வீட்டுக்கு நல்லபடியாக வந்தோடனே மாயாவை ஆரத்தி எடுக்க சொல்லி பத்மாவுக்கு செம பதிலடி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ அரை மணி நேரமாக பேசி முடிச்சிட்டேன், போட முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் வீடியோ போடவே முடியல. இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு கஷ்டப்பட்டு முதல்லேருந்து பேசுகிறேன், தொண்டை வலியோடு தான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சீனு வந்து அதிரடியாக வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, தயவு செஞ்சு எது தனாவுக்கு வந்து எதுக்காக நீ கதிரை கல்யாணம் பண்ணி வச்ச, கொஞ்சமாவது நியாயம் தர்மம்னு ஏதாவது இருக்கா? இப்படி வந்து தனாவை நான் சின்ன வயசுலேருந்து வளர்த்து எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டேன் தெரியுமா, அவள் கல்யாணம் ஆசைப்பட்டவங்க கூட நடக்க போகுது நம்ம கல்யாணம் மாதிரியே, ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு தடவையும் குடும்பத்தில் உள்ள எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் நீ வந்து பாடுபடுவ அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் இப்படி ஒரு முடிவு எதுக்காக எடுத்த, மரியாதையாக காரணத்தை சொல்லு, நான் பொறுமையாக வந்து நீங்கள் சொல்கிற காரணத்தில் நியாயம் இருந்துச்சுன்னா நானே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் வந்து பேசுகிறேன் உனக்காக அப்படின்னு சொல்கிறப்ப என்ன எதுவும் பதில் பேசாமல் இருக்க, காரணம் இல்லை இல்லை, அதான் எனக்கு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே, காரணம் இருக்குது சீனுன்னு மாயா வந்து மனசில் நினைக்கிறாங்க. அந்த விஷயத்தை சொல்லிட்டா நீங்கள் யாரும் வந்து தாங்க மாட்டீங்க, மேற்கொண்டு வந்து இந்த விஷயம் எக்காரணம் கொண்டும் பெரியப்பாவுக்கு வந்து தெரியாமல் நான் பார்த்துக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இப்போ பாரு, உன்னால் வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணோம், ஆனால் சந்தோஷமாக வாழ முடியுமான்னு எனக்கு துளி கூட நம்பிக்கையே இல்லை. நீ தயவு செஞ்சு என் முன்னாடி வந்து முழிக்காத, இங்கேருந்து போ, முன்னாடி மாதிரி என்னால் ஒன்று அன்பாக காதலிக்க முடியுமான்னு என்ன எல்லாம் எனக்கு தெரில, கொஞ்சம் நவுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து உட்காந்துடுறாங்க. மாயா வந்து வெளியில் போய் வந்து மாயா தண்ணி குடிக்கலான்ட்டு வெளில வராங்க டைனிங் டேபிளுக்கு. அந்த சமயத்தில் ஜானகி வந்து உள்ளே ரகுராமுக்கு பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. பால் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு போகிறப்ப தான் வந்து ரகுராம் செம கோவத்தோட செவுத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாப்புல. தயவு செஞ்சு ஏதாவது பேசுங்க, இவ்வளோ தூரம் வந்து என்கிட்ட கோவம் இருந்தாலும் நீங்கள் எப்போதும் பேசுவீங்க, இப்போ பேசாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எடுத்த முடிவை முத முறையாக நான் வந்து மீறி இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் என்ன செய்கிறது, மாயா வந்து இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் வந்து செஞ்சுருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு போக போக தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து எதுவுமே பேசாமல் வந்து தலானி போர்வை எடுத்துகிட்டு ரகுராம் ரூமை விட்டு வெளில போகலான்னு பார்க்குறப்ப ஜானகி கையை நிப்பாட்டி தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீங்கள் ஒன்றும் இந்த ரூமை விட்டு போய் வந்து கஷ்டப்பட தேவையில்லை, தப்பு பண்ணது நான் தான் நினைக்கிறீங்கள, நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலானி போர்வையை எடுத்துகிட்டு அப்படியே ஹாலில் வந்து வச்சு படுக்கலான்ட்டு வராங்க. அதை பார்த்தோன்னா வந்து ஹாலில் டைனிங் டேபிளில் உட்காந்துருந்த மாயா வந்து, பெரியம்மா என்னால் தானே என்ன பிரச்சனை நடந்துருச்சு அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு பழசெல்லாம் வச்சு பேசி தேவையில்லாமல் வந்து மனசை போட்டு குழப்பிக்காத, நானும் சரி அவரும் சரி வாழ்ந்து முடித்தவங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழணும். சீனு வந்து என்ன சொல்கிறான், எனக்கு எப்படி அவரை வந்து சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ போய் வந்து முதல்ல சீனு மனசை மாற்றுற வழியை பாரு அப்படின்னு வந்து தைரியம் கொடுத்து போக சொல்கிறாங்க. அங்கே போய் மறுபடியும் வந்து சீனு போய் பார்க்கலான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க. சரி அவனை தொந்தரவு பண்ண வேணாம், கதிர் வந்து எங்கே இருக்கான்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. தனா வந்து ரூமுக்கு போனால் தனா அழுதுகிட்டே படுத்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்தா கதிரை காணோம். சரின்ட்டு மொட்டை மாடிக்கு போய் வந்து மாயா வந்து பேசலான்ட்டு போகிறாங்க.
மாயா போனதுக்கு அப்புறமா தான் வந்து கதிரை பார்க்குறாங்க. அம்மா என்ன ஆச்சு, ஏன் முகமெல்லாம் வாட்டமாக இருக்குது, தனா ஏதாவது சொன்னாளா அப்படின்னோடனே, அவள் ஏதாவது சொன்னாளாவா, பலார் பலார்னு என்னை அடிச்சுட்டு என் ரூமில் இருக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, கண்டவெல்லாம் என் ரூமில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளில போன்னு சொல்லி துரத்திட்டா, நான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீ எதுக்கு இந்த நேரத்தில் இப்போ வந்த அப்படின்னோடனே, என்ன பண்ணுறது சீனு வந்து உன்னையும் திட்டுறானா, தனாவது ஒரு நியாயம் இருக்குது, ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் வந்து இப்படி ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, அதனால் கோவத்தில் இருக்கா. இப்போ அது இவன் ஆனால் சீனுவுக்கு வந்து உன்னை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணான், ஆனால் கடைசியில் வந்து அவன் ஏன் தான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், கொஞ்சமாவது புரிஞ்சுக்க மாட்டானா அப்படின்னோடனே, சேச்சா சீனுவை வந்து தப்பாக சொல்லக்கூடாது, அவன் வந்து ஆசைப்பட்டு என் மேலே வந்து அன்பு பாசம் காதல் எல்லாமே இருக்குது தான், பட் இருந்தாலும் என்ன பிரச்சனைனா அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து அவனால் வந்து வேறு எதுவும் சிந்திக்க முடியல. மற்றபடி வந்து அவன் வந்து அவனுக்கு தேவையான இப்போ வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா காலப்போக்கில் வந்து அவன் கோவத்தை வந்து எப்படி எனக்கு சமாதானமாக படுத்தணும், அவனை எப்படி வழிக்கு கொண்டு வரணுங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும். அதனால் சீனுவை வந்து எந்த வழிக்கு கொண்டு வந்துடலாம், ஆனால் நீ தான் வந்து கதிர் தனாவை வந்து எப்படி வழிக்கு கொண்டு வர போகிற அப்படின்னு தான் தெரில அப்படின்னு. எங்கே போய் இப்போ ரூமில் போய் பக்கத்தில் போய் நின்று பேசலான்ட்டு வந்ததுக்கே முறைக்கிறா, அந்த அடி அடிக்கிறா, நான் எப்படி அவளை வந்து பேசுகிறது அப்படின்னோடனே, உனக்கு வந்து தனா விருப்பப்பட்டு தானே நீ வந்து கல்யாணம் பண்ண அப்படின்னோடனே, இல்லையே நீ சொன்ன அட அதெல்லாம் போய் பேசக்கூடாது, இப்போ நான் என்ன சொல்கிறேன், உனக்கு தனாவை பிடிக்கும் தானே சின்ன வயசுலேருந்து அப்படின்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம் எனக்கு வந்து பிடிக்கும் தான், பட் இருந்தாலும் வந்து அவளை வந்து விருப்பப்பட்டு காதலிச்சு என் மனைவியாக அந்த மாதிரிலாம் நான் வந்து நினச்சதே கிடையாது. உனக்கு இந்த மாதிரி வளவலா கொலக்கொலான்னு பேசாத, உனக்கு பிடிக்குமா தனாவை பிடிக்காதா அதுக்கு மட்டும் சொல்லு. பிடிக்கும், இனிமே வந்து கல்யாணம் உங்கள் ரெண்டு பேருக்கு ஆயிடுச்சு, அவளை சந்தோஷமாக அவன் மனசை மாற்றி கூடி சீக்கிரம் வந்து சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு, நீ கொஞ்சம் பேசி பேசி தான் அவன் மனசை வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஈஸியாக சொல்லிடுவ, உனக்கு வந்து டாஸ்க் ரொம்ப ஈஸி, சீனு ஏற்கனவே லவ் பண்ணுவேன், எனக்கு அப்படியா, தனா முதல்ல வந்து என்னை மனுஷனாக மதிக்கணும், அதுக்கடுத்தது தான் அவகிட்ட பேசி புரிய வச்சு எனக்கு தலையே சுற்று போ அப்படிங்கிறப்ப தைரியமாக இரு, விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து ரகுராம் வந்து கரெக்டாக வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கப்போ வந்து காஃபி எடுத்துகிட்டு போய் வந்து ஜானகி கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. செமையாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் பொறுமையாக பொறுத்திருந்து பார்த்தா இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யார் கண்டவங்கெல்லாம் வந்து என்கிட்ட காஃபி கேட்டாங்க, பத்மா பார்வதி உங்கள் ரெண்டு பேர்கிட்ட தானே காஃபி கேட்டேன், முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா வந்து இவங்களெல்லாம் எதுக்கு என் பக்கத்தில் வர வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகியை சத்தம் போடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ரமணி பாட்டி வந்து மாயா வந்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக பாரு எவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமாக இத்தனை வருஷம் ஒரு சின்ன இவங்களை பிரிச்சுட்டியே கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. அவள்லாம் வந்து எங்கே பதில் சொல்ல போகிறா? அவளால் வாயை திறந்து இந்த ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. நீ இந்த குடும்பத்துக்காக நல்லது செய்கிற நல்லது செய்கிறேன்னு சொல்லி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டல்ல அப்படிங்கிறப்ப அவகிட்ட பேசி நியாயம் தர்மத்தை எல்லாம் வந்து வாங்க முடியுமா? அதனால் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் ரகுராம் வந்து பத்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் மணி வந்து என்னாச்சு, அவர் நல்லபடியாக இருக்கார்ல அப்படின்னா, ஆமாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கான், சீனு அழைச்சிட்டா அவங்க அப்பாவை அப்படிங்கிறப்ப ரொம்ப நல்லதாக போச்சு. மாயா கதிர் உங்கள் ரெண்டு பேருக்கிட்டேயும் ஒரு விஷயம் சொல்கிறேன், அவர் வர்றப்ப நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இங்கே அவர் முகத்தில் முழிக்காதீங்க, உங்களால் தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. குறிப்பாக கதிர் உன்னை தான் சொல்கிறேன், உனக்காக தான் வந்து அவர் இப்படி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அதனால் கொஞ்சமாவது வந்து முகத்தை காட்டாமல் தள்ளி நில்லுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக கார் வருது. காரில் வந்தோன்னே வந்து இறங்குறாங்க. அப்படியே தோளில் வந்து சிவராமனையும் சரி இந்த பக்கம் சீனியையும் கையை பிடிச்சிட்டு மணி வந்து நடந்து வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து பத்மா வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு வர்றது பத்மாவை பார்த்தோன்னா வந்து ரொம்ப வந்து மணி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, அழுதுகிட்டு இருக்க, அதான் நான் வந்துட்டேன்ல அப்புறம் எதுக்கு, ஆமாம் நீ எதுக்கு ஆரத்தி எடுக்கிற அப்படின்னா பின்ன வேறு யாரை எடுப்பா அப்படின்னு கேட்டோன்னே, எங்கே என் மருமக அவளை வந்து எடுக்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் நான்லாம் ஆரத்தி எடுத்தால் பத்தாதா அப்படின்னு வந்து பத்மா கேட்டோன்னே, இங்கே பாரு என் மருமகளை வர சொல்லு, அவள் இந்த வீட்டில் தானே இருக்கா, இல்லை இங்கேருந்து வெளில துரத்திட்டீங்களா அப்படிங்கிறப்ப வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க இங்கே தான் இருக்கா அப்படிங்கிறப்ப வந்தோடனே மணி வந்து மாயாவுக்கு ஆதரவாக வந்து களம் இறங்கிட்டாரு. செம மாசாக இருக்குன்னே சொல்லலாம். மருமகளே வாமா, நான் நல்லபடியாக வந்துட்டேன், உன்னை தான் முதல்ல பார்க்கணுன்னு நினச்சேன், உன்னை தவிர எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.